நிறைய ராசிகளுக்கு பலாபலன்னு சொன்னால் கூட மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசியில் குரு சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பத்தாம் இடம் கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தில் பயணிக்கிறார். ஒருத்தர் தொழில் தொடங்க போகிறார்கள். இப்போ தான் ஐடியாஸ் அவ்வளோ வரும், அந்த பண்ணலாம் இது பண்ணலான்னு ஃபுல்லும் இடம் வீடு வண்டி சொத்து அப்படின்னு இருக்கும். நாலாம் இடத்தை சனி பார்க்கறனால இன்சூரன்ஸு, ஃபிக்ஸடு டெபாசிட், எல்ஐசி இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வட்டி வருமானம், வாடகை வருமானம். இப்போ குரு அதிசாரத்தில் ரெண்டாம் இடத்துக்கு போவார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு குரு போகும்பொழுது என்னன்னா, aanmeega parikaram நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள் என்னென்ன? நிறைய ராசிகளுக்கு பலாபலன் சொன்னால் கூட மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசியில் குரு சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி பகவான் பத்தாம் இடம் கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தில் பயணிக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான். இவர்கள் நினை நினை நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இந்த ஒரு சில விஷயங்கள் இது வேகப்படுத்தணும் நம்ம, அப்போ உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரி, முழுசாக பார்ப்போம். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா விகடகவி யோகம் உண்டு. அப்போ அப்படி என்னென்னா பேச்சு திறமை, நிறைய விஷயம் யோசிச்சு பேசுவாங்க, ஆனால் பேச்சு திறமை இருக்கும். இவங்ககிட்ட நல்ல அப்சர்விங் ஸ்கில். ஒரு சில விஷயங்கள் இவங்க அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி பேசி பேசாமல் கூட அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் அப்சர்வேஷன் அவ்வளோ தெளிவாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இருக்கும், மேடை பேச்சுக்குண்டான ஸ்கில்லும் இருக்கும், எந்த இடத்துல எந்த வார்த்தையை பேசணுங்கிற ஸ்கில் இருக்கும். அப்பப்போ இமோஷ்னலாக கொஞ்சம் இருப்பாங்க, அது அது பொது. ஆனால் நிறைய ஸ்கில் இருக்கிற ஜாதகம். இவங்க ஆரம்பத்தில் எல்லாமே தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் உள்ளே இறங்கிட்டாங்கன்னு வைங்க, அவ்வளோ அற்புதமாக செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு வேலைக்கு போகும்போது சாதாரண படிநிலையுமே போவாங்க. போனதுக்கப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். இதை பற்றி ஒன்றா திருப்பி பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு குரு பகவான் வரார். ஏழாம் இடத்தை சுப சுப பார்வையாக பண்ணுறார். ஐந்து ஏழு ஒன்பது இந்த பார்வை. ரைட். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க போகுது விஷயம் என்னென்னா, திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட அந்த வயது உடையவர்கள் ஆண் பெண்ணுக்கு திருமண யோகம் சூப்பராக இருக்குது. நிறைய நாளாக தடைபெற்ற திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. அந்யோன்யம். இதில் சுப செய்திகள் என்ன அப்படின்னா, மனதுக்கு பிடித்த வரன்கள். ஐந்து ஏழு தொடர்புங்கிறது உறவில் திருமணம் அல்ல விருப்ப திருமணம், அந்த மாதிரிலாம் அமைஞ்சிருங்க. நல்ல வரனாக இருக்கும், மனசுக்கு பிடிச்சதாக இருக்கும். காதல் திருமணம் கைகூடுகிற காலகட்டம். சரி, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி திருமணமாகி ஒரு சில மனக்கசவுகள் ஏற்பட்டிருக்குன்னு வைங்க. இப்போ ஒன்பதாம் பாவம் அடுத்து இரண்டாவது திருமணம் சொல்லும், அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு.
இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்கும். நட்சத்திர பொருத்தம் பார்த்தா கூட கட்ட பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள் பாருங்கள். குறிப்பாக மூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியமானதாக பார்த்து குறிச்சிக்கோங்க. ஏன்னா ஜாதகத்தில் எவ்வளோ தோஷம் இருந்தாலும் மூர்த்த லக்னம் கரெக்டாக இருந்துட்டால் சூப்பராக செயல்படுத்தி கொடுத்துரும். ரைட். அடுத்து உங்கள் ராசிக்கு நான் முக்கியமாக பேசும்போது வேலை வாய்ப்புங்க. உங்கள் ஆறாம் அதிபதி அவரே பதினொன்றாம் அதிபதி வேலை வேலை சம்பந்தப்பட்ட இடத்தில் சுப முயற்சிகள் நடக்கிறது. பதவி உயர்வு, அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. எண்ணியதெல்லாம் நிறைவேறும் காலகட்டங்கள். அதாவது படிப்படியாக உயர்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உயரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எதிரிகள் விலகுறாங்க. இன்பச் சுற்றுலா இந்த மாதிரி ஒரு சில பயணங்கள் உண்டு, வெளியே போயிட்டு வர்றது. இப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல நாலஞ்சு பேர் கேங்காக சேர்ந்து ஒரு சில இடத்துக்கு போயிட்டு வரோம். இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு டூர் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. ஆக மொத்தம் ஒர்க் பண்ணுற ரீதியாக ஒரு வெளியே போக வர்றது. ஒருத்தர்ட்ட இந்த வார்த்தையும் சொன்னேன், சார் ஒர்க் பண்ணுற இடத்துல வெளியே போ டூர் மாதிரி போக வாய்ப்பு இருக்குன்னு. அவர் சொன்னார், டூர் தனியாக கூப்பிட்டு போகல எனக்குன்னு. அவர் பார்த்திங்கன்னா இந்த கோவை வட்டார பகுதியில் இருந்தார் அவர். எனக்கு கேரளாவில் கொச்சி எர்ணாகுளம் பக்கம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டு நாளில் முடிஞ்சது. மொத்தம் நாலு நாள் கொடுத்தா ரெண்டு மீதி ரெண்டு நாள் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். பட் கம்பெனி தான் எனக்கு ரூம் போட்டு கொடுத்தது அப்படின்னாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் வெளியே சென்று வர வாய்ப்பு உண்டு. அடுத்த படிநிலை உண்டு. சம்பள உயர்வுகள் வருகிற காலகட்டம். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த சூழ்நிலை இருக்குது. இதில் குறிப்பாக ஒன்றே ஒன்று கவனிக்கணும். இந்த நேரத்தில் ஒரு வேலை வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல்கள் இதெல்லாம் கொஞ்சம் வேணுமான்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு மாற்றம் உண்டு, அது இருக்கிற இடமே சுபமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்ட இதோட பெட்டரான சம்பளமோ பொசிஷனோ வந்தால் தான் மாறணும். அவசரப்பட்டு மாற வேண்டாம். பட் உங்கள் ஜாதகம் மற்ற தசாபுத்தி அந்த அம்சத்தை பார்க்கும் பொழுது இடமாற்றம் சாத்தியமாக வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதை நீங்கள் பார்க்க வேண்டிய காலகட்டமே. ரைட். இப்போ அடுத்து தொழில் சம்மந்தமாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பதுக்குரிய பத்தில் பத்தாம் அதிபதி உங்கள் ராசி. இப்போ தான் வேலை செய் வேலைக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. வேலைக்கு போகிறவங்க பிஸ்னஸ் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். புது புது சிந்தனைகள் வருகிறது. குடும்பத்தில் ஒருத்தர் தொழில் தொடங்க போகிறார்கள். இப்போ தான் ஐடியாஸ் அவ்வளோ வரும், அதை பண்ணலாம் இது பண்ணலான்னு. மணி மட்டும் கரெக்டாக இருந்த இருந்தால் எக்ஸிக்யூட் ஆயிரும். அப்போ பத்தில் சனி வந்தாலே ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனித்து பண்ணணும். ஆஃபர் கொடுத்து கஸ்டமரை கவரும் நிலை. அதான் நான் ஆஃபர் கொடுத்து நான் ஆல்ரெடி பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா இருக்குது, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ நூறுரூவாய்க்கு இருக்கிற பொருளை தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு ரேட்டை கொஞ்சம் குறைச்சி விளம்பரப்படுத்தி பப்ளிசிட்டி பண்ணால் அந்த மாதிரி பண்ண வேண்டிய காலகட்டம். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான இதாக இருக்கும். வேகப்படுத்த வேண்டியது. விளம்பரங்கள் கொடுக்கக்கூடிய ச சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரக்கூடியது. ஒப்பந்தம் ஏற்படுகிறது, ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி. சார் இந்த இந்த ப்ராடக்ட்டு நான் பண்ணுறேன், நீங்கள் இது பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அடுத்த பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் கூட்டாக வருகிறது. கூட்டு லாங் டேர்மாக டெம்பரவரியான ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. அதை கவனம். சொத்து சுகங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்கள் கொஞ்சம் கவனங்க. ஆனால் மைண்டு ஃபுல்லும் இடம், வீடு, வண்டி, சொத்து அப்படின்னு இருக்கும். நாலாம் இடத்தை சனி பார்க்கறனால செகண்ட் ஹேண்ட் வீடு இல்லை கட்டின வீடாக வந்துடும். ஒரு சிலர்லாம் கட்டி பாதியில் நிற்கிது வேறு, பாதி நிற்கிது, அந்த க பணம் சாங்ஷன் ஆகலைன்னு சொன்னது ஒரு சிலர். இன்ஜினியர் கரெக்டாக கட்டி கொடுக்கலங்க, ரெண்டு மாதம் பெண்டிங் கிடக்குதுங்க. இந்த மிதுன ராசி இருக்க குடும்பத்திலே இது நடந்துருது. சரி வீடு அது விடுங்க. வண்டி வாகனம் சார், ஒரு சில வண்டி வாகனம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துட்ட கிடைக்கல, புது வண்டி வாகனம் வாங்கணும், எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி வண்டி வாகனம் இடம் சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சாக தான் போயிட்டுருக்கோம். அதில் அந்த பிரச்சனையான சொத்தை பற்றி தான் அதிகமாக பேச்சு போயிட்டுருக்கோம். இந்த தடை பிரச்சனை, காம்பவுண்டு பிரச்சனை, சைன் பண்ணது பத்தரை, திருத்து பத்திரம் போடலாமா, இப்படி ஒரு இது போயிட்டுருக்கும். ஆக மொத்தம் அது ஜாதக ரீதியாக பார்த்தா தான் எப்போ சால்வ் ஆகும் என்னன்னு தெளிவாக சொல்ல முடியும். பட் இதுக்கு உண்டான காலகட்டமே நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் எழுத்து எழுத்து சம்பந்தப்பட்டது வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேனா தொலைச்சிட்டு இப்போ தான் எழுத்து மூன்றாம் இடத்துக்கு கேது வரும்போதெல்லாம் பேனாவை தொலைச்சிருவாங்க. அது இந்த இங்கு பேனா நிப்பு உடஞ்சிரும். இப்போ பேனா உடஞ்சிருச்சு, பேனா தொலைஞ்சிருச்சு, பேனா வச்ச பேனா காணோம், இது ஒருத்தங்க. அதே இது ஃபோன் ஃபோன் ஸ்க்ராட்ச் கார்டு வந்துச்சு, ஃபோன் தொலைஞ்சு போச்சு, ஃபோன் உடஞ்சது, ஃபோன் டேட்டா ட்ரான்ஸ்ஃபரில் பிரச்சனை, லேப்டாப்பு அப்படிம்பாங்க. அப்போ இந்த சாதனங்கள் மட்டும் பயன்படுத்தி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். இரண்டாம் அதிபதி மேலே சந்திரன் போகும்போது பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க காத்திருக்கார். நகைகள் சேரும் யோகங்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நகை வாங்கணும். பொதுவாக இப்போ இந்த இந்த காலத்து நகை தான் மைண்டில் வரும். அவரது வீடு. ஷேர் மார்க்கெட் கண்டால் கோவம் கோவமாக வரும். என்னங்க ஷேர் மார்க்கெட்டு அப்படின்னு. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது மிக்சடு டிசிஷன் தான். ரைட். சரி, தாய் தந்தை ரெண்டு பேர்த்தோட உடல்நிலை கவனங்க. தாய் ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்குது, ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வர தாய் தந்தையின் உடல்நிலை கவனமாக இருக்கணும். இது கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டம். இன்சூரன்ஸ் வகையில் ஆதாயங்கள் உண்டு. இன்சூரன்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட், எல்ஐசி இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வட்டி வருமானம், வாடகை வருமானம் இந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சுக்கணும். கடன், அதாவது இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் கொஞ்சம் கவனமாக ப- படுத்த வேண்டியது. நேரத்தில் கடன் கேட்டால் கிடைக்கும், பட் கடன் தேவையான்னு பார்த்துக்காங்க. கடனை கடன் அவசரப்பட்டு வாங்க வேண்டிய காலகட்டம். மருத்துவ செலவுகள் தாய் தந்தையரை தவிர மற்ற உங்கள் மருத்துவ ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ரைட், இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்கு, அது சொல்கிறேன் மாணவர்கள் பற்றி. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். குறிப்பாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் உண்டு. ஸ்லோவாகும். அந்த நான் சொல்லுவேன், வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் டே முழு முழு முயற்சியாக ட்ரை பண்ணி அப்புறம் முடிவெடுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்ட ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ எழுதலாம். நல்ல மதிப்பெண் பெறுகிற காலகட்டமாக வாய்ப்புகள் உண்டு. இப்போ குரு அதிசாரத்தில் ரெண்டாம் இடத்துக்கு போவார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு குரு போகும்பொழுது என்னென்னா குரு ஆறு எட்டு பத்து, அப்போ வேலை சம்மந்தப்பட்ட நிறைய மாறுதல்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இந்த இளைய சகோதரர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மூ மூத்த சகோதரர்கள் இருக்கிற கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டமாக வந்து நிற்கும். அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல்கள், அதில் பணத்தை வாங்க வேண்டிய காலகட்டம். வீட்டுக்கு புது பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வீட்டுக்கு வருகை உண்டு. மைண்டில் பெட்டு சம்மந்தப்பட்ட சிந்தனைலாம் வரும். ஆக மொத்தம் நிறையா நல்ல விஷயங்கள் தான். இப்போ பணத்தை சேகரிக்க வேண்டிய காலகட்டம். சேகரித்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது. பொதுவாக இந்த ராசி வந்தாலே நான் கொலுசு போட சொல்லிடுறேன். கொலுசு போட்டால் புகழ் பெறதுக்கு கொலுசு எப்பவுமே பயன்படுத்தணும். ஏன்னா அஞ்சு பன்னெண்டுக்கு சுக்கரனா வந்து இது பண்ண வேண்டியது. இப்போ இந்த நேரத்தில் என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் இன்னும் அடுத்த அடுத்த படிநிலைக்கு போகலாம். இந்த குரு பயிற்சியை வலுப்படுத்த என்னென்ன வழிவகைகள்? பொதுவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக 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 முக்கியமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர். அதில் சித்தி விநாயகர் இல்லை சக்தி விநாயகர். விநாயகர் பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற விநாயகர் வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட வழிபாடு அடிக்கடி பண்ணிக்கிறது தொழில் விருத்தியை கொடுக்கும். இல்லை காவல் தெய்வ வழிபாடுகள் கும்பிட்டுக்கிறது தொழில் விருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு முயற்சி பண்ண வேண்டிய காலகட்டம். அதனால் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு இப்போ ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். வருகின்ற பணங்கள் வந்து கரெக்டாக கடன் அடைக்க பயன்படுத்திக்கங்க. கடன் அடைச்சி அப்புறம் சொத்து சுகங்கள் சேர்க்க பாருங்கள். இந்த நேரத்தில் மனசு அலைபாயும், அதை வாங்கலாம் இதை வாங்கலான்னு டிசிஷன் எடுக்க குழப்பமாக இருக்கும். அது ஃபீல்டு சார்ந்த எக்ஸ்பர்ட் இல்லை அஸ்ட்ராலஜி ஒரு கன்சல்டேஷன் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது பெட்டர். இப்போ ராசி எண்களாக உங்களுக்கு ஐந்து ஆறு எட்டாம் நம்பர் அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இதை பயன்படுத்திட்டு வேறு கேள்விகள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.